நம்மளுடைய விஜய் சேதுபதி பத்தி சொல்லணுன்ட்டு எனக்கு அவசியமே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு தமிழ்நாட்டில் விஜய் சேதுபதி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அவர் நடிக்கிற படங்கள் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே இயல்பா இருக்கும். ஏதோ பக்கத்து வீட்டு பையன் மாதிரி நடிச்சிட்டு இருப்பாருங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்ல, அவர் வந்துட்டு வருஷத்துக்கு பன்னெண்டு படங்களுக்கு மேல நடிச்சிட்டு இருக்காரு. அவர் நடிக்கிற படங்கள் எல்லாமே வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. ரொம்ப நாள் திரையில ஓடுதோ இல்லையோ, அவர் நடிச்சாருன்னா ப்ரொடக்ஷன் மேனேஜ்மெண்ட்டுக்கு அவரால் போட்ட காசு திரும்பி எடுத்துருவாங்கன்னா பாத்துக்கோங்க. அது வந்துட்டு விஜய் சேதுபதி படத்துக்கு கேரண்டியாவே கிடைச்சிரும். இதனால விஜய் சேதுபதியை வச்சு படம் பண்றதுக்கும் சரி, விஜய் சேதுபதியோட படத்தை ரிலீஸ் பண்றதுக்கும் சரி ஆள் பற்றாக்குறை இருந்ததே கிடையாது. ஏன்னா விஜய் சேதுபதிக்கு அவ்வளோ மவுஸ் இருக்கு இப்போ தமிழ் சினிமா உலகத்துல. தற்போது நம்மளுடைய காதலர் தினத்துக்கு வெளியான தொண்ணூத்தாறு படத்தோட போஸ்டர்ஸ் எல்லாமே பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த படத்துல வந்துட்டு விஜய் சேதுபதி கூட த்ரிஷா நடிச்சிருக்காங்க. த்ரிஷாவுக்கு தற்போது தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு வந்துட்டு பேரே கிடையாதுங்க. ஜல்லிக்கட்டுக்கு அப்புறமா வந்துட்டு த்ரிஷாவை பார்த்தாலே இளைஞர்கள் வெறுத்து ஒதுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, சமூக வலைத்தளத்தில் கூட வந்துட்டு த்ரிஷாவுக்கு எதிராக பல கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி ஜல்லிக்கட்டப்ப வந்துட்டு த்ரிஷாவோட ஒரு படத்துக்கு நேரடியாகவே இளைஞர்கள்லாம் போயிட்டு கலவரம் பண்ணாங்க. அதனால ஷூட்டிங்கே வந்துட்டு கேன்சல் ஆச்சுன்னா பார்த்துக்கோங்க. இதுக்கு நடுவில் த்ரிஷா இந்த படத்துல மட்டும் நடிச்சா படம் ஓடுமா அப்படின்னு சொல்லி எல்லாமே கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. த்ரிஷாவோட படம் வந்துட்டு திரைக்கு வந்தாலே தேட்டர்ல கூட வந்துட்டு பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள்லாம் இப்ப ரொம்பவே சபதம் எடுக்காத குறையா சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதனால இந்த படத்துல வந்துட்டு த்ரிஷாவை போட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு படக்குழுவினர் வந்துட்டு விஜய் சேதுபதி கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனா விஜய் சேதுபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல இல்ல இந்த படத்துக்கு த்ரிஷாவை கண்டிப்பா போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக விஜய் சேதுபதி த்ரிஷாவுக்காக இவ்வளோ பெரிய risk எடுக்காரு அப்படின்னு சொல்லி யாருக்கும் எதுவும் தெரியலங்க. இருந்தாலும் விஜய் சேதுபதி சொன்ன காரணத்துக்காக த்ரிஷாவை அந்த படத்தை தூக்காம அவங்களே கண்டினியூவா வச்சு அந்த படத்தை எடுத்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.